என்னோட புது சைட்டுக்காண்டி பிரிக்ஸ் வாங்க போகிறோம். மானாமதுரைக்கு போயிட்டு செங்கக்கல் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். போயிட்டே இருக்கிறோம். போயிட்டு அங்கே செங்கக்கல் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒன்று அப்படியே அடுத்தடுத்து சொல்கிறேன். ஒரு இடத்துக்கு போகலாம். அந்த இடத்துல மானாமதுரை நிறைய இடத்துல கல் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி எல்லா இடத்துக்கும் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். சேம்பருக்குள்ளே வந்துட்டோம். ஒரு இடத்துல செஞ்சு அடுக்கியிருக்காங்க. மழை பெஞ்சு கரைஞ்சிருக்குது. கல் அன்லோடும் பண்ணிகிட்டு இருக்காங்க, லோடும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் போய் காட்டுறேன் கல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இது வந்து வயர் கட்டிங் மிஷின் இருக்கிறது. கையில் நல்லா பார்த்துங்க.
அதான்க்கா இந்த அச்சு வந்தாலே ஒயர் கட்டுருக்கா. இந்த மாதிரி வந்தாலே மிஷின் தான் இருக்கும். வந்து லோட் பண்ணுறாங்க. ஒரு கிளிப்பில் அடுத்தது ஒயர் கட்டுரு. இது கையில் அறுத்துருக்காங்க அந்த கல். இது கையில் செஞ்சுருக்காரு. சவுண்டு சூப்பராக இருக்கா?
இது நல்ல கல்லா?
இல்லை, இது கையில் இருக்கிறது சார்.
இது நல்லது.
அதுதான் எனக்கு தெரிஞ்ச சூப்பராக இருக்கும். சூளைக்குள்ளே போகணும். ஒயர் கட்டுலாம் எப்படி கிடக்குது பாருங்க. அறுத்து வச்சிருக்க செம்ம குவாலிட்டியாக இருக்கானா, பொய் சொல்லக்கூடாது.
ஓ, சரி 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 சரி.
இதெல்லாம் சும்மா கையில் இருப்பு அந்த கல். இது ஒயர் கட்டு இல்லை, ஆனால் மேலே இருக்குது ஒயர் கட்டு.
இந்த சைடுல
சரியான வெயில் அடிக்கிறீங்க.
மொத்தமா கல்லப்புல பச்சை பார்த்து தம்பி.
நெருப்பு வச்சு இதை எரிச்சாதாங்க கல், இல்லைன்னா களிமண் தான்.
அதுக்கு தக்கன விறகு வச்சிருவாங்க.
ஒயர் கட்டு
இது ஒரு கல் என்ன வெயிட் இருக்கும் நூறு?
அதே விஷயம் 3.5 கிலோ 3 கிலோ அந்த ரேஞ்சு தான் இருக்கும். மேலெல்லாம் ஒயர் கட்டு தான் அடிக்கிருக்காங்க ஃபுல்லாக. ஆனால் கையிருப்பு கல் மேலே இருக்குதானா இது ஒயர் கட்டு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னா ரெட் கலரில் ஒரு ஒயர் கட்டுரு இருக்கு. அது இன்னும் ஹீட் பண்ணாமல் வச்சிருக்க கல் இது.
இது வெந்ததுக்கு அப்புறம் இருக்க கல், இதையும் வேகிறதுக்கு முன்னாடி இருக்கிற கல்லும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது சுடுறதுக்கு முன்னாடி, இது சுட்டதுக்கு அப்புறம். செங்கல் செய்கிறாங்கோ சார். நம்மளுக்கு போல இருக்கு செய்யல இன்னைக்குன்னு பார்த்து. மிஷினு பட் ஆனால் நம்மளுக்கு இன்னைக்குன்னு பார்த்து செய்கிறது தெரியல.
சும்மா சப்போர்ட்டுக்கு மட்டும் வச்சுக்கோ ஜேசிபி. யார் நீங்க?